இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் இந்த காலை வேளையிலே கர்த்தர் புதிதான கிருபைகளினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. வாசிமா. ஆ.
உங்களுக்கோ விதவைக்கோ நியாயம் செய்கிறவரோ அந்நியன் மேல் அன்பு வைத்து
திக்கற்ற பிள்ளைகளுக்கு விதவைகளுக்கு நியாயம் செய்கிறவரும் அன்பின் மேல் அன்பு வைத்து
அவனுக்கு அன்னவஸ்திரம் கொடுக்கிறவருமாய் இருக்கிறார்.
ஆசிரத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் திக்கற்றவர்களுக்கு நான் தகப்பனாய் இருக்கிறேன். ஹல்லேலூயா. அதே போல விதவைகளுக்கு அவர் எப்படி இருக்கிறாரா? நியாயம் விசாரிக்கிறவர். ஒரு விதவை இருக்கிறன்னு சொன்னா அந்த விதவை போகும்போது யாருமே போக மாட்டாங்க. விதவை வெளியே நின்னாங்கன்னு வச்சுங்க, இந்த தெருவில் என்ன பண்ண மாட்டாங்க, ஒரு நல்ல காரியத்துக்கு போக மாட்டாங்க. கிறிஸ்டின் தான் அவங்க. யாரு? கிறிஸ்டின் தான். அவங்க ஏதோ குளிச்சு வெளியே வந்து முடி காய் வைக்கலன்னு வருவாங்க அந்த விதவி. அந்த நேரத்துல அந்த அம்மா ஒரு நல்ல காரியத்துக்கும் வேலைக்கு போவாங்க. ஐயோ இவங்க எனக்கு முன்னாடி வந்துட்டாங்களே. யார் சொல்றது இன்னைக்கு? கிறிஸ்தவங்க இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க தெரியுமா? உலகத்தார் பின்பற்றுகிறார்களோ இல்லையோ, நான் போற காரியம் வாய்க்குமா? எப்படி நான் போற காரியம் வாய்க்குமா? இவர்களுடைய வாழ்க்கையில அதிசய பார்க்க முடியாது, அற்புதங்களை பார்க்க முடியாது. ஒரு விதவையை கர்த்தர் அவர் நியாயம் விசாரிக்கிற தேவன். அவர் இன்றைக்கு தற்ப சொல்கிறார், எளியவர்களும் திக்கற்றவர்களை கர்த்தர் விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார். நிறைய பேரு நம்ம பார்ப்போம், தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைங்க இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் கொடுக்கணும்னா நமக்கு மனசே வராது. நம்ம மற்ற பிள்ளைகளை பார்ப்போம், ரோட்ல பார்ப்போம், நம்ம போற வழியில பார்ப்போம், நம்ம வேலைக்கு போகும்போது பார்ப்போம், வரும்போது பார்ப்போம், நம்ம வீட்டாண்ட வந்து பிச்சை கேட்பாங்க, அவங்களெல்லாம் நம்ம பார்ப்போம். ஆனா நமக்கு அந்த மனசுனா இல்லை, கொடுக்கிற மனப்பான்மை இல்லை, கொடுக்கிற பக்குவம் இல்லை. ஆண்டவர் ஒரு மனுஷன் உங்ககிட்ட அனுப்புவாரு, நீ ஏ- ஏழைகளுக்கு இறங்குறியா, ஏழைகளுக்கு கொடுக்கிறாயா, திக்கற்றவர்களுக்கு விசாரிக்கிறாயா, திக்கற்றவர்களை நீ நேசிக்கிறாயா என்று சொல்லி ஆண்டவரே உன்கிட்ட அனுப்புவாரா?